பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Foodie Tamizha சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்தியான ஒரு மால்ட்டு தாங்க செய்ய போகிறோம். அப்படி என்ன மால்ட்டுன்னு பார்க்குறீங்களா? புதுவிதமாக இருக்கும் பி கியூப்டு மால்ட்டுங்க. பி கியூப்டுன்னு சொல்கிறாங்களே, அப்படி என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, Papaya, Pomegranate, Pumpkin இந்த மூணு ஃப்ரூட்ஸையும் வச்சு நம்ம கலந்து ஒரு ஹெல்தியான மால்ட்டாக செய்ய போகிறோங்க. நம்மளுடைய Foodie Tamizha சேனலில் ஏற்கனவே ABC malt, carrot malt, beetroot malt, red banana malt, மஞ்சள் மால்ட் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட் உள்ள மால்ட்டெல்லாம் நம்ம ஏற்கனவே பெரிய குவான்டிட்டியாக நம்ம நிறைய செஞ்சு காமிச்சிருக்கோங்க. இதை வந்து எல்லோருமே செய்கிறாங்க, எல்லோருமே பழகிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம புதுவிதமாக நம்ம செய்ய போகிறோங்க. இந்த பி கியூப்டு மால்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்கும். இதோட காய்கறிகளோட பலன்கள் என்னன்னு நம்ம உள்ள பார்க்கலாம். இது எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்ம Foodie Tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. பி கியூப்டு மால்ட்டு செய்ய தேவையான பொருட்கள்: பப்பாளி பழம் 1, மாதுளை 2, Pumpkin அரை பீஸ், நாட்டு சக்கரை 1 கப்பு, 10 ஏலக்காய், 20 முந்திரி, 20 பாதாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மால்ட்டு செய்யறதுக்கு எடுத்து வச்சிருக்கிற பாதாமும் முந்திரி ஏலக்காய் இது மூணும் நம்ம ஒரு பேனில் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பப்பாளி பழத்தை மேலே இருக்கிற தோலெல்லாம் நல்லா சீவிட்டு உள்ளே இருக்க விதையை நீக்கிட்டு அந்த பழங்களை மட்டும் எடுத்துக்கலாம். அது போலவே நம்ம மாதுளை முத்துக்களை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த பூசணிக்காவை வந்து மேல் தோலெல்லாம் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற அந்த காய் பகுதி மட்டும் எடுத்துக்கலாம். இந்த உள்ளே இருக்கிற அந்த விதைப்பகுதி அதையும் நம்ம எடுத்துடணும். நார் மாதிரி இருக்குது பாருங்கள், இதையும் நம்ம எடுத்துடணும். அதுபோல் கொஞ்சம் காயாக இருக்கிற மாதிரி இருக்குது இது வெளியில், அந்த காய் பகுதி வரைக்கும் நம்ம கட் பண்ணிக்கலாம். உள்ளே பழமாக இருக்கிறது மட்டும்தான் வேணும், எல்லோ கலர் தான் வேணும் நமக்கு. இந்த மாதிரி பச்சை கலரில் இருந்தால் அதெல்லாம் எடுத்துருங்க. தோல் சீவின காயை வந்து நல்லா கழுவியாச்சு. இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இது மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கத்தான் போகிறோம், அதனால் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம பூசணிக்காயை கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது மாதுளம்பழத்தில் நம்ம உரிச்சிட்டு உள்ளே இருக்க முத்தை எடுத்துக்கலாம். மாதுளையில் இந்த தோலெல்லாம் நம்ம சேர்த்தக்கூடாது, அந்த முத்துக்கள் மட்டும் நம்ம சேர்த்த போகிறோம். இப்போ நம்ம பூசணிக்காயும் கட் பண்ணி எடுத்தாச்சு, மாதுளை முத்துக்களும் எடுத்தாச்சு. அடுத்தது பப்பாளியை வந்து நம்ம கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கழுவிட்டு இது மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு உள்ளே இருக்கிற பழத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கடைகளில் பப்பாளி பழம் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் எங்கேயும் நாட்டு பப்பாளி மரம்லாம் எங்கேயும் கிடையாது, கடைகளில் தான் இருக்கும். போய் வாங்கினோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வந்து மூணுமே நம்ம கட் பண்ணியாச்சுங்க. பரங்கிக்காய், அதுக்கு அடுத்தது பப்பாளி பழம், அதுக்கு அடுத்தது மாதுளை முத்துக்கள் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இதோட கலரே பாருங்களேன், பரங்கிக்காயோட கலர் அதாவது அரசாணிக்கான்னு சொல்லுவோம், அதோட கலர் எல்லோவாக இருக்குது. அதுக்கு அடுத்தது பப்பாளியோடது வந்து ஆரஞ்சில் இருக்குது, மாதுளம் பழத்தது நல்லா ரெட்டாக இருக்குது. இந்த மாதிரி நல்ல மஞ்சள் கலர்லேயோ நல்ல சிகப்பு நிறத்துலையோ இருக்கக்கூடிய பழங்களும் காய்கறிகளையும் எடுத்துக்கிறது ரொம்பவே சத்து மிக்கதுன்னு சொல்லுவாங்கங்க. நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்க பப்பாளி பழம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, மாதுளம் பழமாக வேண்டாம்னு சொல்கிறாங்க. அவங்களுக்காக மட்டும்தாங்க இந்த மாதிரி நம்ம மால்ட்டு செய்கிறோம். எப்படியாவது ஏதாவது ஒரு விதத்தில் இந்த ஃப்ரூட்ஸு அந்த இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சேர்த்தணும் அப்படிங்கிறனால இதை வந்து அப்படியே எடுத்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம மாதுளம் பழத்தை அப்படியே விதைகளை அப்படியே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நார்ச்சத்து அதிகம் உள்ளது, அதனால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்தது பப்பாளியும் நம்ம நல்லா கழுவிட்டு தோல் சீவிட்டு இப்படியே எடுத்துக்கலாங்க. இதுதான் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அடுத்தது பரங்கிக்காயும் நம்ம வந்து சமைச்சும் சாப்பிடலாம், அப்படி இல்லாட்டி பச்சையாகவே நம்ம சாலட் மாதிரி சாப்பிடலாம், ஜூஸ் மாதிரி சாப்பிடலாம், நிறைய விதத்தில் எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுத்துக்காத குழந்தைங்களுக்காக மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி மால்ட்டை வந்து நம்ம ரெடி பண்ணுறோங்க. இதெல்லாம் அப்படியே சாப்பிடாத பெரியவங்களுக்கு குழந்தைங்களுக்காக மட்டும்தாங்க நம்ம செய்கிறோம். இது செய்யறதுக்காக இந்த மூணுமே மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பரங்கிக்காய் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்த்த தேவையில்லை, ஏன்னா எல்லாத்துலேயுமே தண்ணி இருக்கும். அடுத்தது மாதுளம்பழத்தை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெண்டு தடவையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது பப்பாளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம பரங்கிக்காயும் பப்பாளியில் வந்து அதிகமாக வந்து விதையாக நிற்காது. ஆனால் இந்த வந்து மாதுளம்பழத்தை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. ஏன்னா அதில் இந்த கொட்டை வந்து நிற்கும். நம்ம கொட்டையை வடிச்சிட்டு ஜூஸ் மட்டும் ஊற்றலை, நம்ம அப்படியே தான் மாதுளம்பழத்தை அரைச்சிருக்கோம். அது கொஞ்சம் நைஸாக அரைச்சி நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம மால்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. மால்ட்டு செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு இரும்பு வடை சட்டி வச்சுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு மால்ட்டு செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பாத்திரம் எடுக்கணுங்க. நம்ம வந்து கம்மியாக செய்கிறனால தான் சின்னதாக வச்சுருக்கோம். கொஞ்சம் அதிகமாக செய்கிறதா அதுக்கு தகுந்த மாதிரி வடை சட்டி நீங்கள் பெருசாக வச்சுக்கலாம். எப்பயுமே மால்ட்டு செய்யும்போதே நம்ம போடுற பொருளை விட ரொம்ப ஒரு 2-3 மடங்கு வந்து பெரிய பாத்திரமாக தான் இருக்கணும். நம்ம வந்து இப்போ 3 கப்பு வந்து பழங்கள் எடுத்திருக்கோம். அது போலவே 3 கப்பு நாட்டு சக்கரை சேர்த்த போகிறோம். அதுக்கு இந்த வடை சட்டி எடுத்திருக்கோம். இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை வந்து சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், தண்ணி மாதிரி இருக்குது. இது வந்து நல்லா கொதித்து ட்ரை ஆகணும். இது கொதிக்கிற டைமில் மேலே தெறிக்கும். அதுக்காக உள்ளே வந்து ஒரு மூடி போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட எந்த மூடி இதுக்கு சரியாக இருக்குமோ அதை வச்சுக்கலாம். நான் இப்போ இது வைக்கிறேன். இப்போ மூடி வச்சு அப்பப்போ எடுத்து கிளறிக்கலாம். ஏன்னா தெரிச்சு வரும் இல்லைங்களா, அதனால தான் மூடி வச்சுருக்கோம். இப்போ நம்ம மூடி வச்சு கிளறினாலும் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா நம்ம மூடி எடுத்துட்டு கிளறி கொடுக்கணுங்க. இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் வந்து நல்லா கொதிச்சிருக்கு. பாருங்கள், நல்லா திக்காயிட்டு நல்லா தெறிக்குது பாருங்கள், எல்லா பக்கமும் தெறிக்குது. அதனால தான் நம்ம மூடி வைக்கிறோம். அப்பப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா நம்ம கிளறிக்கிட்டே இருக்கலாம். நம்ம வறுத்து வச்ச பாதாம் முந்திரி ஏலக்காய் வந்து நல்லா சூடாகிடுச்சு. இதை வந்து நம்ம ட்ரையான மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பக்கம் வந்து மால்ட் வந்து திக்காயிடுச்சு. இதையும் நம்ம கிளறிட்டு இதை நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரே இதாக போட்டு அரைச்சிடக்கூடாது, நிறுத்தி நிறுத்தி தான் அரைக்கணும். ஏன்னா இந்த பாதாம்லேயும் முந்திரிலையும் ஆயில் பிரிஞ்சு வரும். இப்போ இது நல்லாவே திக்காக வந்திருக்கு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பவுடரை இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பாதாம் முந்திரி ஏலக்காய் சேர்த்துக்கலாம்.
இது நல்லா நுரைச்சி வர மாதிரி வருது. இந்த பதம் போதும் நமக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம 10 நிமிஷம் கைவிடாமல் கலரணும். நம்ம இதை வந்து ஃபேன் கடியில் வச்சு கலரிக்கலாம். அப்போ தான் சூடு கொஞ்சம் சீக்கிரம் ஆறும். கலர கலர அப்படியே பொடியாகி வரும். இப்போ பாருங்கள், ஃபேனில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கலரியாச்சு. இப்போ கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு வருது. இன்னும் கொஞ்சம் சூடு இருக்குது. சூடாறுனா நல்லா பவுட்ரு ஆகும். இந்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இது கொஞ்சம் பெருசு பெருசாக தான் வந்திருக்கு, ரொம்ப பொடி ஆகலை. இது நல்லா சூடு ஆறட்டும். கொஞ்சம் சூடு இருக்கனால அப்படி இருக்குது. சூடு ஆறிடுச்சுன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மால்ட் வந்து சூடு ஆறிடுச்சுங்க. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மால்ட் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இது அப்படியே நம்ம வந்து பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இன்னும் நைஸாக வேணும்னாலும் அரைச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம பூஸ்ட்டு மாதிரி இருக்கும், கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். இந்த மால்ட்டை அரைச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சூடு ஆற விடணும். நல்லா ஆற வச்சுட்டு தான் பாட்டில் பண்ணணும். இப்போ நம்ம மால்ட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் அல்லது சில்வர் சம்படத்தில் ஏதாவது ஒன்று ஏர்டைட்டான ஒரு இதில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிறது இல்லை. நல்லா ஆற வச்சு ட்ரையாக இருந்ததுன்னா வெளியவே வச்சுக்கலாங்க. இது வந்து 3 months வரைக்குமே வச்சு பயன்படுத்த முடியும். இந்த மால்ட் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா, சூடான பாலில் இந்த மால்ட்டை மட்டும் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா ஆற்றிட்டு இதை வடிச்சிட்டு கொடுக்கலாங்க. எதுக்காக இதை வடிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இதில் வந்துட்டு மாதுளம்பழத்தோட விதைகள் அப்படியே தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதை வந்து ஜூஸாக நம்ம வடிக்க கிடையாது. மாதுளம்பழம், பப்பாளி பழம், அதுக்கு அடுத்தது பூசணிக்காய், இது மூணுமே வந்து அரைச்சி எடுத்திருக்கோம். அந்த இது வந்து கொஞ்சம் இருக்கும். எப்பயுமே வந்து மால்ட் ஐட்டம் நம்ம ஹோம்மேடாக செய்கிற மால்ட் ஐட்டங்களில் அந்த கேரட் ஆகட்டும், பீட்ரூட்டு, இதெல்லாம் வந்து அதோட துகள்கள் வந்து லேசாக இருக்கும். அதனால் வந்துட்டு நல்லா ஆற்றிட்டு கொஞ்சம் வடிச்சிட்டு, சின்ன குழந்தைங்களா இருந்தால் வடிச்சிட்டு கொடுக்கலாம், பெரியவங்களா இருந்தால் அப்படியே கூட குடிக்கலாங்க. இன்றைக்கி நம்ம செஞ்சிருக்கக்கூடிய மால்ட் வந்து ஃப்ரூட்ஸ் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, காய்கறி எதுவுமே சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த பழங்களில் கிடைக்காதுங்க. எங்களுக்கு பப்பாளி வந்து எங்கள் ஊரில் கிடைக்காது, இது எப்படி நாங்கள் எடுத்துக்கிறது? அது மட்டும் இல்லை, அதுக்கடுத்தது பூசணிக்காய் வந்து எங்கேயுமே கிடைக்காது, அது சீசன் டைமில் தான் கிடைக்கும், எல்லா டைம்லையும் நம்ம கன்சியூம் பண்ணணும்னா என்ன பண்ணுறது அப்படியெல்லாம் நினச்சிங்கன்னா, மாதுளம்பழமும் எங்களுக்கு டெய்லி எடுத்துக்கணும், அதை வந்து நாங்கள் உரித்து அதை எடுத்துக்க முடியல, எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மால்ட்டாக செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நிறைய பேர் சொல்லுவீங்க பழங்களை அப்படியே தான் சாப்பிடணும், இப்படி செஞ்சால் வந்து இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவீங்க. நான் அது கரெக்டு தான். ஆனால் வந்து கிடைக்காத இடத்துலையும் சாப்பிடாதவங்களுக்கும் இந்த மாதிரியாவது நம்ம இதை கொஞ்சமாவது சத்துக்கள் இதில் இருக்குங்க. நம்ம வெளியில் வந்துட்டு ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போன்விட்டா, மைலோன்னு எக்கச்சக்கமான ப்ராடக்ட் வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதுக்கு நிறைய நிறையவே இருக்குது. அதெல்லாம் நம்ம எப்படி செஞ்சுருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம கைப்பட நம்ம வீட்டில் இந்த பொருட்களை போட்டு தான் நம்ம இது மாதிரி செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுங்க. இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் செஞ்சுட்டு உங்களுடைய குழந்தைங்களுக்கு பாலில் போட்டு நீங்கள் ஆற்றி கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.